என் அன்பு குழந்தையே, வேதனையை தாங்கக்கூடிய சக்தியானது செயலாற்றக்கூடிய சக்தியை விட மிகவும் பெரியது. அப்படித்தானே உனக்கான நல்ல செயல்களை செய்து கொண்டும் இன்னும் ஏன் வேதனை தீரவில்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டுமே உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். வெறுப்பின் வலிமையை காட்டிலும் உன்னுடைய அன்பின் வலிமை மிகவும் பெரியது என் செல்லமே. உன்னுடைய அன்பிற்காகவும் நீ என்னை பாசத்தோடு அப்பா என்று அழைப்பதற்குமாகத்தான் உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைப்பதற்காக ஓடோடி வந்துள்ளேன். உன்னுடைய வாழ்க்கையில் எதுவெல்லாம் முடியாத நீண்ட பிரச்சனைகளாக இருக்கின்றதோ, எதுவெல்லாம் நடக்காமல் நீண்ட நாள் வேண்டுதலாக காத்திருக்கின்றாயோ, எதெல்லாம் காலதாமதம் ஆகிக் கொண்டே இருக்கின்றதோ, எல்லா விஷயங்களையும் முடிவுக்கு கொண்டு வரப்போகின்றேன். முடியாத பிரச்சனைகள் முடிந்து போய் தீராத சிக்கல்கள் எல்லாம் சுக்கு நூறாய் நொறுங்கி போய் உன்னுடைய வேண்டுதல் எல்லாம் உடனே நிறைவேற வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று உன்னை தேடி உன்னுடைய அப்பா வந்திருக்கின்றேன். நீ எல்லாமே சரியாகிவிடும் என்றெல்லாமே. பொருத்தமாக இருக்க வேண்டும் என்று தேடி தேடி செய்யும் சில விஷயங்கள் தான் சில நாட்களிலேயே பொருந்தாமல் போய்விடுகின்றது. யதார்த்தமாக கிடைப்பவைகளும் யதார்த்தமாக நடக்கும் விஷயங்களும் வெகு நாட்கள் உன்னிடம் நீடித்து நிலைக்கின்றது தானே. இந்த உலகத்தில் தேடி தேடி அலைந்தாலும் மீண்டும் அமர முடியாத சிம்மாசனம் தாயின் கருவறை தான். ஆனால் என் பிள்ளையான உன்னை உன்னுடைய Perumal எப்போதும் நான் சுமந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீயும் என்னுடைய கருவறைக்குள் இருக்கிறாய் என் செல்லமே. ரசிப்பதையெல்லாம் நீ அடைய விரும்புவதை விட அடைந்து விட்டதையெல்லாம் ஏன் ரசிக்க மறந்துவிட்டோம் என்று யோசித்துப் பார். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக நான் பல விஷயங்களை கொடுத்துள்ளேன். சில விஷயங்களை நீ அனுபவிக்கும்படி நான் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு இல்லாத ஒன்றையே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய். நீ சிறு முயற்சிகள் செய்தாலுமே உன்னுடைய கவலைகள் அனைத்தும் தீர்ந்து விடும் என் செல்லமே. உன்னுடைய கவலைகள் தீர்வதற்காகத்தான் உனக்கான வேலைகளை நான் செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் உன்னுடைய மனம்தான் அதற்கு ஒத்துழைக்காமல் எப்போதும் அந்த கவலையை பற்றியே மீண்டும் மீண்டும் நினைத்துக் கொண்டிருக்கிறது. நான் பலமுறை உனக்கு சொல்லிவிட்டேன், எதை நீ யோசிக்கிறாயோ, எதை நீ சிந்திக்கிறாயோ அதுதான் மீண்டும் மீண்டும் உனக்கு கிடைக்கும், அதுவே உன்னிடம் வந்து சேரும் என்று. ஆனாலும் கூட பிரச்சனைகளை மறக்கவோ மன்னிக்கவோ மனமில்லாமல் மீண்டும் மீண்டும் அதையே நீ யோசித்துக் கொண்டிருப்பதால் தான் அது உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று விடாப்பிடியாக உன்னிடமே இருக்கின்றது. புரிந்து கொள்ளேன் செல்லமே. இந்த பிரச்சனை உன்னுடைய Perumal அப்பாவிற்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதை நான் சரி செய்வேன் என்று நம்பி அதை என்னுடைய பொறுப்பில் விட்டுவிட்டு அதை பற்றி யோசிப்பதை முதலில் நிறுத்திவிடு. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் உன்னுடைய Perumal நான் சரி செய்கின்றேன். எக்காரணம் கொண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் யாரையுமே முழுவதுமாக சார்ந்திருக்காதே என் தங்கமே. காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கும் இந்த கலியுக காலத்தில் என்றாவது ஒரு நாள் அவர்கள் ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டாலோ அல்லது கைவிட்டு விட்டாலோ நீ கலங்கி போய் விடுவாய். அதற்காகத்தான் சொல்கின்றேன், உன்னுடைய Perumal என்னை தவிர வேறு எந்த மனிதர்களையும் நம்பி வாழாதே. உன்னை நம்பி வாழ பழகு. எல்லாவற்றையும் நீயே கற்றுக்கொள், நீயே செய்ய பழகு. நல்வழியில் உன்னை அழைத்துச் செல்பவர்கள் தானே நல்ல நண்பர்கள். அதை விட்டுவிட்டு உன் ஆசைகளை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்ப்பவர்கள் எப்படி நல்ல நண்பர்களாக இருக்க முடியும்? இதை பற்றி கொஞ்சம் சிந்தித்துப்பார். உன்னுடைய வாழ்க்கையிலும் இது நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. கையில் இருப்பதை மட்டும் கணக்கு போட வேண்டுமே தவிர நாளை இந்த முறையில் வருமானம் வந்துவிடும், அந்த வரவு வந்துவிடும் என்று நாளை வரக்கூடியதை நினைத்து நீ கணக்கு போடாதே. ஏனென்றால் எது வரும் எது போகும் என்று உன்னால் சொல்ல முடியாது. பிறருக்கு கொடுக்கும் வாக்கின்படி உன்னுடைய மானம் போகாமல் இருக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் இன்று கையில் இருப்பதை வைத்து மட்டும் வரவு செலவு கணக்கு போடு. மற்றவர் குறைகளை காண்பவர்களும் எப்போதும் மற்றவர்களை குறை சொல்பவர்களும் பின்னோக்கிய வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையான நீ அப்படி இருக்கக்கூடாது. நீ என்ன தவறு செய்கின்றாய், உனக்குள் என்ன குறைகள் இருக்கின்றது என்பதை யோசித்து உன்னுடைய வாழ்க்கையை முன்னோக்கி வாழப்பார். உனக்கு துணையாய் நான் இருந்து வழிகாட்டுவேன். உன்னை சுற்றி உள்ளவர்கள் எல்லோரையுமே நீ மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டுமென்றால் முதலில் நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமல்லவா? உன்னிடம் மகிழ்ச்சி இருந்தால் தானே அதை மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். உன்னிடம் இல்லாத ஒன்றை நீ யாருக்குமே கொடுக்க முடியாது என்றெல்லாமே. அதனால் மகிழ்ச்சியோடு வாழ பழகு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, என்னுடைய ஆசியுடன் இந்த நன்னாளை தொடங்கு. பரிபூரண அன்பும் அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு முழுமையாக கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்வில் நடந்து முடிந்த கசப்பான நினைவுகளையெல்லாம் மறந்துவிடு. இனி வரப்போகும் மகிழ்ச்சியான நாட்களை மகிழ்ச்சியாக வரவேற்று வாழ்ந்திடு. நீ வேண்டியது கிடைக்க, விரும்பியதை அடைய நீண்ட காலமாக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறாய். நீண்ட காலமாக காத்து கொண்டும் இருக்கின்றாய். இதோ நீ விரும்பியதை அடைய ஒரு சூட்சமத்தை சொல்கிறேன் கேள். இதை நீ கவனமாக கேட்டு சரியாக செய்து கொண்டு வந்தால் சர்வ நிச்சயமாய் நீ விரும்பியதை அடைவாய். அப்பாவின் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு செய்வாயா குழந்தையே? உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத நிகழ்வுகள் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. நீ எதிர்பாராத விஷயங்களும் உன்னுடைய மனம் ஏற்றுக்கொள்ளாத விஷயங்கள் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. யாவரும் ஏற்றுக்கொள்ளும்படியான விஷயங்களையா நடத்துகிறான் இறைவன்? இறைவனின் செய்கைகளில் ஒரு பேருண்மையை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இறைவனின் நடவடிக்கைகள் எப்போதும் ரகசியமாக இருக்கும், புரியாத புதிராக இருக்கும். ஆனால் நிகழ்வுகளுக்கு நேர்மாறான தீர்வுகளும் நிச்சயமாக இருக்கும். இறைவனின் நிகழ்வுகளை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்பவர்கள் வெகு சிலரே. அதை கஷ்டம், கவலை, துக்கம், சோகம் என்று சலித்துக் கொள்பவர்கள் ஒரு சிலர்.
அப்போதைய செயல்களை அப்போதே ஏற்றுக்கொள்பவர்கள் ஒரு பாதி. ஆனால் அப்போது நடக்கும் நிகழ்வுகளை அப்போதே ஏற்றுக்கொள்ளாமல் மனம் வருந்திக் கொண்டு, ஆனால் எதிர்காலத்தில் அந்த செயல்களுக்கான வினைகள் நல்லபடியாக முடியும் போது அப்போது அதை ஏற்றுக்கொள்பவர்கள் ஒரு பாதி. அதாவது இறைவன் நடத்தும் நிகழ்வுகளை இப்போதே ஏற்றுக்கொள்பவர்களும் எப்போதாவது ஏற்றுக்கொள்பவர்களும் என்று பாகுபாடுகளுடனே வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் நிச்சயமாக நிதர்சனமாக இறைவன் நடத்தும் நிகழ்வுகளை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். இவர்களுள் செய்கைகளை இப்போதே புரிந்து கொண்டு இப்போதே ஏற்றுக்கொள்பவர்கள் நிம்மதியாக வாழ்கிறார்கள். ஆனால் இப்போது ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் இல்லாதவர்கள் அதன் முடிவு நன்மையாக விளையும் வரை காத்திருந்து நிம்மதியை இழக்கிறார்கள். இறைவன் எப்போதும் தவறான நிகழ்வுகளை நம்முடைய வாழ்க்கையில் நடத்த மாட்டான் என்கின்ற உறுதியான நம்பிக்கை இருக்குமிடத்தில் அந்த நிகழ்வுகளை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வந்து விடுகின்றது. அந்த மனப்பக்குவம் வந்துவிட்டாலே அந்த மனதில் அமைதி குடிகொண்டு விடுகின்றது. நிம்மதியான வாசம் வீசம் செய்ய ஆரம்பித்து விடுகின்றது. யார் ஒருவருக்கும் அவர் விரும்பிய வாழ்க்கை ஒருபோதும் கிடைப்பதில்லை. தவறான நிகழ்வுகளை நம்முடைய வாழ்க்கையில் நிகழ்த்த மாட்டான் என்கின்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். மாறாக அவர்கள் முன்னேறுவதற்கு, அவர்கள் சிறப்பாக செயல்படுவதற்கு, அவர்கள் வளர்ச்சி பெறுவதற்கு வேண்டியதை வேண்டிய நேரத்தில் இந்த வாழ்க்கை தருகின்றது. நீ விரும்பியதை இந்த வாழ்க்கை தரும் என்று காத்திருக்காமல் இந்த வாழ்க்கை தருவனவற்றை வைத்துக் கொண்டு விரும்பியதை நீ அடைய முடியும். என் அன்பு குழந்தையே, வேதனையை தாங்க